Valapadi Riya Farm நண்பர்களுக்கு இனிய வணக்கம். இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்க பதிவு பார்த்தீங்கன்னாங்க, தலையீத்து கிடாரிங்க. HFல ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த ஈத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னாங்க ஒரு 15 லிட்டருக்கு மேலே கன்ஃபார்மாக எதிர்பார்க்கலாங்க. இன்னும் கன்றுன்ற பார்த்தீங்கன்னாங்க ஒரு 15 நாள் டைம் இருக்குது நண்பர்களே. மடி எடுத்துருச்சிங்க, அருமையான மடி எடுத்துருச்சிங்க. காம்பளமும் அருமையான காம்பளங்க. மாட்டிற்கு சுழி சுத்தங்க. மாடு நல்லா பெருங்கூட்டு மாடு தாங்க. நல்லா பெல்ட்டு பேச்சில் இருக்குங்க. மாடை பாருங்கள், அருமையான கலரில் தாங்க இருக்குது. வெயிலுக்கு மழைக்கு எல்லாம் தாங்கக்கூடிய மாடு தாங்க. இது நம்ம லோக்கலில் எடுத்துக்கிடாதீங்க, அதனால் அது எந்த தப்பு வராதுங்க. இதோட தாய் வந்து பார்த்தீங்கன்னாங்க 25 லிட்டர் வரைக்கும் கறந்துட்டுருக்குங்க. அது மாதிரி தாய் வலி நல்லா அருமையான வலிங்க. இந்த இது கன்ஃபார்மாக ஒரு 15 லிட்டருக்கு மேலே எதிர்பார்க்கலாம் நண்பர்களே. இது விற்பனைக்கு வந்திருக்கிறன்னு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் வாழப்பாடி இருக்குது திம்னாய்க்கம்பட்டிங்க. வாழப்பாடி ரியா ஃபார்மில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டின் விற்பனை விலைன்னு பார்த்தீங்கன்னாங்க 61,000 மட்டும் தாங்க விலையை சொல்லியிருக்கோம். 61,000 விலை சொல்லியிருந்தாலும் கொஞ்சம் முன்ன அனுசரித்து கொடுக்கலாம் நண்பர்களே. மாடு அருமையான மாடுங்க. பாருங்கள், சின்னவங்க பெரியவங்க யார் வேணாலும் பிடிச்சிக்கலாங்க. அதே போல் காம்பளமும் அருமையான காம்பளங்க, குணமனும் அருமையான குணமானங்க. யார் வேணாலும் கறந்துக்கலாங்க, கூச்சம் இல்லைங்க. ஓவரால் தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம டெலிவரி கொடுத்துடலாம் நண்பர்களே. இந்த மாடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனுக்கு நம்பர் கால் பண்ணி விலையில முன்ன அனுசரித்து வாங்கிக்கோங்க நண்பர்களே. இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.